ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருநெல்வேலியில் இன்றைக்கி நல்ல மழை. கடந்த ஒரு ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா வெயில் வந்து ரொம்ப கொடூரமாக அடிச்சிச்சு திருநெல்வேலியில். பைக்கிலலாம் போகவே முடியாது. நான்லாம் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டை போட்டுட்டு உள்ளே கர்ச்சீஃப் கட்டி அதுக்குள்ளே கண்ணாடி போட்டு அப்படி தான் போக முடிஞ்சது. ஏன்னா அந்த அளவுக்கு வெயில். அப்படியே மேலெலாம் பார்த்தீங்கன்னா காந்தும் அந்த அளவுக்கு நூறு டிகிரிக்கு மேலே வெயிலின் தாக்கம் ரொம்ப இருந்துச்சு. பைக்கில் போகிறவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, பட்டாங்க. காரில் போகிறவங்க ஏசி போட்டுருவாங்க, தெரியாது. ஆனால் பைக்கில் போகிறவங்க, நடந்து போகிறவங்க அவங்களாம் ரொம்ப வெளியே வர்றதுக்கே முடியல, அந்த அளவுக்கு வெயில். ஆனால் இன்றைக்கி இப்போ ஒரு அரை மணி நேரமாக அரை மணி நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து நல்ல மழை பெய்யுது திருநெல்வேலியில். உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது, நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ரோட்டில் தண்ணியை பாருங்கள். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போவும் பெஞ்சிட்டு தான் இருக்குது. கிளைமேட் நல்லா இருக்குது, கேரளாவில் இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இந்த மழை இன்னொரு ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து பெஞ்சிச்சுன்னா வெப்பம் கொஞ்சம் குறையும், பூமியில் இருக்கிற வெப்பம் கொஞ்சம் குறையும், நல்லாயிருக்கும். வீட்டிலலாம் நைட்டு தூங்கவே முடியலை, அவ்வளோ வெக்கை. வீட்டில் ஏசி இருக்கிறவங்க ஏசி போட்டு நல்லா தூங்கிடுவாங்க. ஏசி இல்லாதவங்களாம் எப்படி தான் நைட்டு தூங்குறாங்களோ எப்படின்னு தெரியல, அந்த அளவுக்கு வெக்கை. சின்ன பிள்ளைங்களும் தூங்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இன்றைக்கி நல்லா இருக்குது, கிளைமேட் சூப்பராக இருக்குது. நைட்டு படுத்தா நல்லா தூக்கம் வரும், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி இந்த மழையை பெய்ய வச்ச கடவுள் இந்திரனுக்கு ரொம்ப நன்றி. நல்லா இருக்குது. திருநெல்வேலியிலிருந்து சந்தோஷ்.